நீங்க அநியாயமா இழந்த செல்வமோ வாய்ப்போ பதவியோ மரியாதையோ மீட்டெடுக்கணுமா? அப்ப முதல்ல இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோவில் Avinashi யில இருக்கு. இந்த கோயிலோட பேர் வந்து Avinashi லிங்கேஸ்வரர் கோயில். இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு 10 லட்சத்தை ஏமாந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 லட்சத்தை அவர்கிட்ட இருந்து மீட்டெடுக்க நீங்க கோர்ட்டுக்கே போனீங்கன்னா கூட அந்த கேஸ் வந்து ஒரு 5 வருஷம் நடக்கும். 5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த கோர்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த 10 லட்சத்தை வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அந்த 5 வருஷத்துல அந்த 10 லட்சம் வந்து நீங்க ஒரு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அது வந்து பன்மடங்கு பெருகிருக்கும். அதே மாதிரி இந்த 10 லட்சம் இழந்தீங்க இல்லையா, அதனால நீங்க மனம் உடைஞ்சி அதுக்கப்புறம் உங்களோட வளர்ச்சி வந்து அப்படியே நின்று இருக்கும். இந்த 5 வருஷம் உங்களோட வளர்ச்சி வந்து நின்று போச்சு இல்லையா, இதுக்கு வந்து எந்த கோர்ட்லையுமே உங்களுக்கான நியாயம் கிடைக்காது. ஏன்னா கோர்ட்டுல ஒரு மனிதனால எழுதப்பட்ட நீதியை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கான கரெக்டான நீதி கிடைக்கணும்னா அது வந்து சிவனால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கங்க, சிவன் வந்து எப்பவுமே டைரக்டா நீ இந்த விஷயத்த பண்ணு அப்படின்னு சொல்ல மாட்டாரு. எப்பவுமே ஒரு திருவிளையாடல் நடத்தி அது மூலியமா நீ என்ன புரிஞ்சுக்கிற, நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா உனக்கு நல்லது நடக்கும், அதை மட்டும் தான் அவர் சொல்லுவாரு. ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கணும்னா இந்த மாம்பழ ஸ்டோரி நமக்கு தெரியும். ஸோ அது எதுக்குன்னா மாம்பழத்துக்காக நடந்த சண்டையே கிடையாது. நம்ம உலகத்துல இருக்க எல்லாத்தோட முக்கியம் அம்மா அப்பா தான் சொல்லி நமக்கு புரிய வைக்க அவர் நடத்தின திருவிளையாடல் தான் அது. அதே போல ஒரு திருவிளையாடல் இந்த கோயில்லயே அவர் நடத்தியிருக்காரு. அதை பத்தி சொல்றேன் பார்ப்போம். சுந்தரர் ஒரு வாட்டி வந்து அந்த கோயிலோட வீதியில நடந்து வராரு. நடந்து வரும்போது ஒரு பக்கம் வீட்டுல வந்து ஒரு செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. அவங்க வீட்டுல பையனுக்கு வந்து ஒரு 7 வயசு பையனுக்கு ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் அது மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஆப்போசிட் வீட்டுல வந்து சோகமா இருக்காங்க, பெற்றோர்லாம் அழுதுட்டு இருக்காங்க. இப்ப நம்மளே வந்து ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடந்து எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, பக்கத்து வீட்டுல வந்து ஒரு அழுகையா இருக்கு அப்படின்னா என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்போம் இல்லையா? அதே மாதிரி சுந்தரர் கேட்டிருக்காரு. அப்ப சொல்லியிருக்காங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடி எங்க 2 பேர் வீட்லயுமே 4 வயசுல 2 பசங்க இருந்தாங்க. அதுல எங்க வீட்டு பையனை வந்து ஒரு முதல்ல வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி முழுங்கிடுச்சு. இன்னைக்கு அவன் உயிரோட இருந்தா அவனுக்கும் 7 வயசு, இதே மாதிரிதான் இருந்திருப்பாங்க. அவனை நினைச்சுதான் எங்களுக்கு அழுகை வந்துடுச்சுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சுந்தரர் அந்த இடத்துல நிக்கிறாரு. அவரு கோயிலுக்குள்ள போயிட்டு சிவனை பார்த்து கூட அவர் பிரார்த்தனை பண்ணல. அந்த கேட்டார் இல்லையா, அந்த இடத்திலே நின்று மனம் உருகி வேண்டாரு ஈசனை. ஈசனோட அருளால அந்த முதல வாயால விழுங்கப்பட்ட சிறுவனை உயிரோட மீட்டெடுக்கிறாரு. இதுல பெரிய அதிசயம் என்னன்னா, 3 வருஷ வளர்ச்சியோட 7 வயசு சிறுவனா அவனை வந்து மீட்டெடுக்கிறாரு. இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. இது சிவன் நடத்தின திருவிளையாடல்ல இதுவும் ஒண்ணு. இந்த திருவிளையாடலுக்கு பின்னாடி இருக்க அர்த்தம் என்னன்னா, நீங்க எதை இழந்திருந்தாலுமே சரி, உங்களுக்கான நியாயம் நான் கண்டிப்பா வழங்குவேன். சில சூழ்நிலை காரணமா நான் வழங்க வேண்டிய நியாயம் தள்ளி போனாலுமே உங்களுக்கு வட்டியும் முதலுமா நீங்க என்னெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாத்தையும் நான் திருப்பி கொடுப்பேங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்காரு. பர்சனலாகவே நான் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது எனக்குமே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் இருந்தேன். அதனால என்னோட குரோத் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டது. அதாவது இப்போ என் கூட இருந்தவங்க எல்லாமே இந்த 3 வருஷ கேப்பில் என்னை விட்டு ரொம்ப தூரம் வளர்ந்து போயிட்டாங்க. என்னால் வளரவே முடியல. ஏன்னா எனக்கு மைண்டில் ஒர்க்கே ஆகலை, எதுவுமே சரியாக செய்ய முடியாமல் இருந்தேன். ஆனால் இந்த கோயிலுக்கு இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு, அதுக்காக போயிருந்தேன். போயிட்டு வந்ததுலேருந்து சொல்கிறேன், அந்த 3 வருஷம் கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பே இல்லைன்னா என்னோட க்ரோத் எப்படி இருக்குமோ இப்போ அந்த மாதிரி க்ரோத் போயிட்டு இருக்கு. இப்போ நான் எடுத்து பண்ற ப்ராஜெக்ட் எல்லாமே எப்படின்னே தெரியல, ரிசல்ட் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. நான் இப்போ படிப்படியா என்னெல்லாம் இழந்தனோ அது எல்லாத்தையுமே நான் வந்து திரும்பி எடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி பொருளாதார ரீதியா நான் இழந்த பணமும் இவ்வளோ நாள் வந்து அது திருப்பி கிடைக்கவே கிடைக்காதுன்னு இருந்தது, கிடைச்சிருங்கிறதுக்கான அறிகுறி எல்லாமே இப்ப கண்ணு முன்னாடி தெரியுது. நீங்களும் இந்த கோயிலுக்கு போய் பாருங்க, உங்க லைஃப்லயும் இந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த கோயிலோட அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், கூகுள் மேப் லிங்க் எல்லாமே நான் போடுறேன். நீங்க ஒரு நாள் கண்டிப்பா இந்த கோயில் போய் விசிட் பண்ணி பாருங்க. மனமுருகி ஈசனை வேண்டுங்க. நீங்க என்னெல்லாம் இழந்தீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு தடையா இருந்து உங்க வளர்ச்சியை நிறுத்துச்சோ அது எல்லாமே நீங்கி உங்களோட வளர்ச்சி தடையெல்லாம் இல்லைன்னா உங்களுக்கு எந்த அளவு வளர்ச்சி கிடைச்சிருக்குமோ அந்த அளவு உங்களுக்கு வந்து வளர்ச்சி கிடைக்கும். இந்த வீடியோவை உங்க வேண்டப்பட்டவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களையும் இந்த கோயிலுக்கு போய் ஈசனை வழிபட சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.